கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். உங்களுக்கு தேவனுடைய பெரிதான சமாதானம் உண்டாயிருப்பதாக. ஹல்லேலூயா. கர்த்தராகிய நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, நீங்கள் யாருனாலும் ஒரு வீட்டுக்கு போனால் முதல்ல வாழ்த்துங்க அப்படின்னு சொல்லும் போது சமாதானம்னு தான் சொல்கிறாரு. அதனால் உண்மையிலேயே இந்த வீடியோ பார்க்கிற உங்கள் ஒவ்வொருவர் குடும்பத்திலையும் எல்லையில்லாத சமாதானம் பெருக கடவுது இயேசுவின் நாமத்தினால். ஆமென். ஹல்லேலூயா. இன்றைக்கு இந்த வீடியோ விசேஷித்த விதமாய் வாலிபர்களுக்கு. உங்களை பார்த்து நான் சொல்கிறேன், வெளியே பார்த்தோன்னே நினச்சிருப்பீங்க என்னடா வேலைக்கு போக வேண்டாமான்னு. ஆமாம், வேலையை தேடாதீங்க. இப்பொழுது நான் அதைத்தான் சொல்கிறேன், வேலையை தேடாதீங்க, அது உங்களை தேடி வரும். <laughs> அல்லேலூயா. எப்படி பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை நமக்குள் கிரியை செய்யும்படியா நாம் ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்கள் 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 பிரியமுள்ள அப்பா, எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, இந்த நாளிலும் சாத்தானானவன் உன் வசனத்தை புரக்கி இருதயத்திலிருந்து எடுத்து போடாத படிக்கு தேவரீர் இந்த வார்த்தை 30 60 100 அப்பா பலன் கொடுக்கும்படியாய் இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம். பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த வார்த்தையை ஆசீர்வதித்து தருவீராக இயேசுவின் நாமத்தின் மூலம் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, மத்தேயு 6:33 வசனத்துல ஆண்டவர் இப்படியாக சொல்கிறார், முதலாவது தேவனையும் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். இப்போ வேலை தேடிக்கிட்டு இருக்க வாலிப பிள்ளைகளை, என் அன்பு பிள்ளைகளை பார்த்து நான் சொல்றேன், உங்களை பார்த்து நான் சொல்றேன், நீங்க தேடி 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 போகாத படிக்கு, இவ்வளோ காலம் தேடுறனே எனக்கு கிடைக்கலையே, தேடாதீங்க, தேடாதீங்க. முதலாவது தேவனையும் தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். என்னோட வாழ்க்கையை அதுக்கு சாட்சி. வாலிப வயதுல எனக்கு கிடைச்சிருக்க வேண்டிய கவர்மெண்ட் வேலை, ஆனால் எத்தனை வயசுல கிடைச்சது தெரியுமா? என் பேரன் பிறந்த பிறகு கிடைச்சி. என்னாண்டா டீச்சர்ல எங்களுக்கு வந்து வயசு கிடையாது. அது கூட ஆண்டவர் கிருபையா போனா போயிட்டு போகுது, இந்தாம்மா, எத்தனை நாள் நீ என்கிட்ட தவம் கிடந்து அழுதுருப்ப, எத்தனை நாள் உன் கண்ணீரை நீ என் பாதத்தில் வடிச்சிருப்ப, போனா போயிட்டு போகுது இந்தா அப்படின்ற மாதிரி அவருடைய கிருபையாய் கொடுத்தார். பிரியமானவர்களே, நான் வேண்டாம் அப்படின்ற நேரத்தில் தான் கொடுத்தார். இன்றைக்கு உங்களுக்கு. ஆனால் என் கூட வேலை செய்கிற போதெல்லாம் 22 வயசு பொண்ணுக்கு, 26 வயசு பொம்பளை பிள்ளைங்களுக்கெல்லாம் கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருச்சு. என்னோட வேலை செஞ்சவங்களுக்கு, நான் ப்ரைவேட் ஸ்கூலில் வேலை செய்யும்போது அவங்கெல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்க, அரசாங்கத்து வேலை, கவர்மெண்ட் ஜாபு. எப்படின்னா அவங்கெல்லாம் எப்பயும் என்ன பண்ணுவாங்க, இப்போ நாங்கள்லாம் மீட்டிங் அது இதுன்னு போயிட்டோம், அவங்க கையில் ஒரு பைபிள் வச்சுருப்பாங்க, பைபிளை படிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
நல்லா வீட்டில் வந்து ஆவிக்குரிய கூட்டம் நடத்துவாங்க, ப்ரேயர் பண்ணுவாங்க, ஜெபம் பண்ணுவாங்க, கர்த்தருடைய சுவிசேஷத்தை அறிவிப்பாங்க. ஆம், உண்மை. இதுதான் தேவனுடைய ராஜ்யத்தை தேடுறது. தேவனுடைய ராஜ்யத்தை தேடும்போது தேவனுடைய ராஜ்யம் எங்க இருக்குன்னு இயேசு கிறிஸ்து சொன்னார், இதோ அது உங்களிடத்தில் இருக்கிறது. <laughs> இதுதான் தேவனுடைய ராஜ்யம், இதோ நம்மிடத்தில் இருக்கிறது. அல்லேலூயா. இந்த ராஜ்யத்தை என்னைக்கு நான் தேட ஆரம்பிச்சனோ, கர்த்தர் மெய்யாகவே மெய்யாகவே மெய்யாகவே, நான் வேலையை தேடலப்பா, அவரை தேவனுடைய ராஜ்யத்தை தேடினேன், அவர் எனக்கு கொடுத்தார். நான் தான் சாட்சி. இன்னைக்கு என்னோட அந்த மாதிரி ஆவிக்குரிய வாழ்க்கையில இருந்து நல்லா கர்த்தருக்குள்ள தேவனுடைய ராஜ்யத்தை தேடின பிள்ளைங்கள்லாம் அப்பவுமே வேலை கிடைச்சி ஹெச்எம் ஆகி ரிட்டையர்ட் ஆகி இன்னைக்கு பென்ஷன் வாங்குறாங்க. எனக்கு பென்ஷன் கிடையாது, நான் ரொம்ப ஷார்ட் பீரியட் தானே வேலை செஞ்சேன், அதனால எனக்கு பென்ஷன் கிடையாது. ஆனால் அவங்கெல்லாம் பென்ஷன் வாங்குறாங்க. அவங்களுடைய வாழ்க்கையே பிரமித்து பார்க்குற அளவுக்கு ஆச்சரியமா இருக்கும். யாரோட வாழ்க்கை தெரியுமா? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுபவர்கள் வாழ்க்கை. இன்றைக்கு அதுதான் சொல்றேன், இந்த அனுபவத்துல தான் சொல்றேன். இந்த ஆவிக்குரிய அனுபவம் பிள்ளைகளை உங்கள் ஒவ்வொருவருக்கும் தேவை. இன்னைக்கு கம்பெனி கம்பெனியா கம்பெனி கம்பெனியா மாடி மாடியா மாடி மாடியா ஏறி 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 இறங்குறீங்க. உட்காருங்க, தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்க, அவருடைய நீதியை தேடுங்க. நிச்சயமாகவே ஒருவேளை நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்தை தேடாதபடிக்கு உங்களுக்கு ஒரு வேலை கிடைச்சா கூட அது என்ன, சம்பளம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், அவ்வளோ ஒன்றும் எதிர்பார்க்குற அளவுக்கு இருக்காது, நல்ல ஜாபாக இருக்காது. ஆனால் கர்த்தருடைய ராஜ்யத்தை நாம் தேடும்போது அவர் கொடுக்கறது எப்படி இருக்கும் தெரியுமா? ஸ்பெஷலாக இருக்கும், சிறப்பான ஒரு சம்பளம், சிறப்பான ஊதியம். ஒரு பையன் வந்து சொன்னான், நான் வந்து ஒரு ஜெபிக்க வந்திருந்தான். அப்போ சொன்னான், நான் ஆண்டவரை தேடாமல் இருக்கும் போது நான் வந்து ஒரு 6000 ரூபா நான் சம்பளத்தில் இருந்தேன். அப்போ நான் வெறுத்துட்டேன், என்னடா 6000 ரூபாய்க்கு நம்ம என்ன, அந்த பையன் என்ன படிச்சிருக்கான் தெரியுமா? இன்ஜினியரிங் படிச்சிருக்கான். வேலையே கிடைக்கலன்றதுக்காக 6000 ரூபாய்க்கு போனானா. அதுக்கப்புறம் என்ன பண்ணானா, அந்த வேலையை விட்டுட்டு ஆண்டவரை தேட ஆரம்பிச்சானா. வாலிபர் கூட்டத்துக்கு போவானா, கன்வென்ஷன் கூட்டத்துக்கு போவானா, ஆண்டவரே எனக்கு நல்ல வேலையை கொடுக்கணும், உண்மை நான் தேடுறேன் ஆண்டவரே, அதெல்லாம் விட்டுட்டான். ஆண்டவரையே தேட ஆரம்பிச்சிருக்கான். அவருடைய சத்தியத்தை விடிய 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 படிச்சானா, உபவாசம் ஜெபம் பண்ணானா, எங்கெல்லாம் வந்து ஆவிக்குரிய வார்த்தைகள் இருக்குன்றதை தேடி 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 படிச்சானா, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவன் மறுரூபமானானா. அந்த ஏற்ற நேரம் வந்தவுடன் அவனுக்கு எவ்வளோ சம்பளம்னு சொல்லும்போது அவனாலே நம்ப முடியலையாம். ஒரு ஃபாரின் கம்பெனிலேருந்து அவனுக்கு ஆர்டர் வந்ததாம். அப்போ அந்த பையன் அதுக்கு சரின்னு சொல்லிட்டு அவன் அப்ளை கொடுத்துட்டு அவங்க சம்பளத்தை பற்றியே பேசலையாம், இவனும் கேட்கலையாம். ஏன்னா ஃபாரின் கம்பெனி, நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், 6,000 ரூபா தானே சம்பளம் வாங்கணும், அதனால ஃபாரின் கம்பெனி தானே, சரி நல்லதாக தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் கேட்கல. அதனால இவன் வந்து அந்த கம்பெனியில் சேர்ந்துருக்கான். மொதல் மாதம் முடிஞ்சிருக்கு. ஒரு 2 நாள் ஆனவொடனே அவங்க கூப்பிட்டு கேட்டாங்களாம், உனக்கு சம்பளம் போட்டிருக்கு நீ பார்க்கலையா, நீ கேட்கலையா அப்படின்னு கேட்டாங்களாம். உனக்கு சம்பளம் வேணும்னு நீ கேட்கலையா அப்படின்னு கேட்டாங்களாம். அப்புறம் இந்த பையன் வந்து நான் பார்க்கலையே, அனுப்பிச்சிருப்பாங்க போல, அப்போ நான் பார்க்கலையேன்ற மாதிரி சொன்னானா. அப்போ அவங்க சொன்னாங்களா, ஏன்னா இவன் அதை தேடலை, ஆண்டவரை தேடிக்கிட்டு இருக்கான். ஏன்னா அதெல்லாம் அவன் ஒன்றும் இல்லை, வேலைக்கு போகிறான், மீதி நேரம்லாம் கர்த்தரை தேடுறான், அவருடைய நீதியை தேடுறான். அதனால அதை அவன் கண்டுக்கல. அவங்க வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாலே போட்டுருவாங்க போல, அதனால வந்து சீக்கிரம் போட்டேன்ட்டு இவன் இன்னும் பார்க்கலையே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ இவன் நான் பார்க்கலையே அப்படின்னோடனே பாருங்க அப்படின்னு சொன்னோடனே, நீங்கள் எவ்வளோ சம்பளம் எதிர்பார்த்துருக்குறீங்க அப்படின்னு அப்புறம் கேட்டிருப்பாங்க போல. இவன் வந்து ஏதோ 30,000 கேட்டானா. சொன்னா என்னட்ட, நான் 30,000 கேட்டேன். அவர் சொன்னாராம், சி இது என் காஃபி செலவு கூட ஆகாதே, என்ன இந்த சம்பளத்தை நீங்கள் எதிர்பார்த்துருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாராம். இன்னும் நீங்கள் போய் உங்களோட அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி பாருங்கன்ட்டு அவர் ஃபோனை கட் பண்ணிட்டாராம். பார்த்தா 3,60,000. ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இது நடந்தது, நான் கேட்டது, இது உண்மையுள்ள சாட்சி. ஏன்னா தேவனையும் தேவனுடைய ராஜ்யத்தையும் தேடுற பிள்ளைங்களுக்கு கர்த்தர் இப்படித்தான் ஆசீர்வதிப்பார். அதனால இன்றைக்கே வாலிப பிள்ளைகளே, உங்களுக்கு இது ஒரு மோட்டிவேஷனல் வீடியோவாக இருக்கட்டும். இது சத்தியம். ஆண்டவர் சொன்னது பொய்யாகுமா? முதலாவது தேவனையும் தேவனுடைய ராஜ்யத்தையும் தேடுங்கள், இவைகளெல்லாம் கூட எத்தனை ஆயிரம் எத்தனை லட்சம் சம்பளம் எதிர்பார்க்குறீங்களோ அதை விட டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு என் ஆண்டவர் எவ்வளவோ கூட்டி கொடுப்பார். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள். நல்லா பைபிள் படிங்க, ஜெபம் பண்ணுங்க, உபவாசம் ஜெபம் பண்ணுங்க, ஆவிக்குரிய கூட்டத்துக்கு போங்க, கர்த்தரை உங்களுக்கென்று ஊழியத்துக்கு ஒப்பு கொடுங்க. கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்வார். God bless you. நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, இதை வந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதத்தின் நாளாய் நீங்கள் இன்னைக்கு நினச்சிக்கிங்க, சரிங்களா? இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேசினார். உங்கள் வாழ்க்கையை கர்த்தருக்கு ஒப்பு கொடுங்க, தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்க. நிச்சயமாக பிரமித்து ஆச்சரியப்படுற அளவுக்கு கர்த்தர் உங்களுக்கு வேலையை கொடுத்து ஆசீர்வதிப்பார். வேலையை தேடி போகாதீங்க. God bless you.